டியூட்டி டியூட்டி பார்க்காம அப்படியே
சார் எல்லா டேட்டாவும் வந்துச்சு சார். நம்ம எதுவுமே இல்லை.
இல்ல புரியுது.
அதெல்லாம் பழசுங்க பிரதர், அதெல்லாம் கண்ணாடி. இதெல்லாம் உடஞ்ச கண்ணாடி பிரதர், இதனால உடஞ்சது இல்லை, பழசு. போ
சார் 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 இருங்க சார்.
கந்தநகர் கந்தநகர் கந்தநகரி
சார் சார் நாங்கள் ரிப்போர்ட்டர் சார்.
இந்த இந்த சீன் போடுறது இது ஒரு
சீன் போட்டலாம் கிடையாது.
Sir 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 இந்த பாருங்க சார்.
சார் சீன் போர்டெல்லாம் போட சொல்ல சார். அது எப்படி சார்?
சீன் வந்து ஒரு போலீஸ் குவார்டர்ஸ்குள்ள, ஒரு
சார் சார் நாங்கள் ஒரு ரிப்போர்ட்டர் நாங்கள் சார்.
ஃபுல் ரெக்கார்ட் பண்ணு.
கவர்மெண்ட் குவார்டர்ஸ்குள்ள இல்லை ஃபுல்
சார் சரிங்க சார்.
வா கந்தநகரி, கந்தநகரி வா
ரெக்கார்டு வாங்க முதல்ல.
சார் சார் இந்த பாருங்க சார். சார் என்ன சார் அர்த்தம் அது?
சரி, வேற எப்படி பேச பேசுனா என்ன மிரட்டின மிரட்டினாங்களா உங்களை?
வேற எப்படி பேசுறீங்க? நீங்க நீங்க முதல்ல முதல்ல பின்ன நீங்க அவர் எப்படி பேசுறீங்க?
அவங்க மிரட்டினாங்களா சொல்லுங்க. அப்போ அவன் உங்களை வந்து நீங்கள் வந்து அவன் கேட்காம செய்யாமல் நேராக ஓடிக்கிறீங்க.
ஏங்க நாங்க வந்து வெரிஃபிகேஷன் நாங்க வந்து கால் கால்
ஆ ஏங்க வாங்க போங்க
சார்
பண்ணலங்க.
சரி சார், எதா இருந்தாலும் எதா இருந்தாலும் நீங்கள் ஸ்டேஷன் தான் வரீங்க.
அவர் இல்லைன்ற சரி, நீங்க ஏன் கை வைக்கிறீங்க ரிப்போர்ட்டர் மேல?
இந்த கதை இந்த இந்த திரைக்கதை வாசனம்லாம் வேற எங்கன்னா வச்சுங்க சார், புரியுதுங்களா?
கூட்டு போய் ரிமாண்ட் பண்ணிட்டு வராம
ஒரு ஒரு
சரி நாங்க வச்சுக்கிறோம், நீங்க கிளம்புங்க.
ஏன் நீங்க ஏன் பயப்படுறீங்க?
நாங்க வச்சுக்கிறோம், நீங்க பயப்படுறீங்க.
பாம் பிளாஸ்ட் ஆயிருச்சு, எது செய்தி ரிப்போர்ட்டரா ரிமாண்ட் பண்ணிட்டு வரான்.
பேர் என்ன உங்க பேரு?
கந்தன் நியூஸ் தமிழ்.
சார் கந்தனா. என்னென்ன போட்டு என்ன நியூஸ் தமிழா? என்ன நீங்கள் வந்து போலீஸ் வந்து மிரட்டுறதுக்கு வந்தீங்களா சார்?
சார் மிரட்டலாம் யார் சார் வந்தாங்க?
எங்க தான் வந்து மிரட்டுறீங்க? எங்க தான் மிரட்டுறீங்க? என்ன கம்முன்னு போங்க.
நீங்க எடுக்க வேணான்றீங்க.
என்ன நீங்க எடுக்க வேணான்றீங்க?
நீங்க எடுக்க வேணான்றீங்க. முதல்ல முதல்ல சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன பதட்டம்? என்னத்த பதட்டம்?
சொல்றீங்க என்ன ஐயா ஐயா சார் மழுப்பாதீங்க சார்.
ஐயய்யே, சும்மா இந்த கிரியேட் இந்த இப்படி இப்படி எங்க சார் என்ன மழை போகிறது?
நீங்க மழுப்பாதீங்க, கிளம்புங்க. நீங்க என் பேர் உங்களுக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
உங்க உங்க பேர் என்ன சார்? அவ என் பேர் பிரபு.
நீங்க இருக்கு உங்க உங்க பேர் கொட்டை எழுத்துல இருக்கீங்க,
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? இல்லை,
ஏ பிரபு
நீங்க கிளம்புங்க
உங்க பேர் என்ன இருக்குது? உங்க பேர் என்ன? ஒரு ஐடி கார்டு இருக்குதா? ஒரு ஐடி கார்டு சார்.
என்னன்னு கொடுங்க உங்ககிட்ட நான்
ஐடி கார்டு கேட்டால் தர மாட்டேங்கிறீங்க
சார்.
யாருன்னு
தம்பி.
நாங்க காமிங்க
சொல்லிட்டு
ஐடி கார்டு கேட்டால் தர
சொல்லிட்டு உங்ககிட்ட
ஏங்க
மாட்டேங்கிறாங்க, முடியாதுன்றாங்க.
அவசியம் கிடையாது சார்.
தம்பி, ஐடி கார்டு கேட்டால் நான் யாருன்னு சொல்ல முடியாது, அவசியம் கிடையாது.
சார் நாங்க அவசியம் கிடையாது சார். நாங்க
நீ
காலி சொல்ல நீ
ஆமா சார்.
யாரு அப்படின்னு நான்
இதோ
சரி சார், சரி ஓகே, சரி ஓகே சார், சரி சரி.
யாருன்னு கேட்குறோம், யாருன்னு கேட்குறோம். சரி, ஒரு ஒரு நில்லுங்க, நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறீங்க.
இதோ நீங்க நீங்க இதோ இதோ
இந்த மாதிரி இதா தம்பி, இதா இது ஒருலாம் இப்படி இப்படி பேச வராங்க அப்படின்றீங்க. என்ன மேட்டர்
சார்
நீ ஒரு ஆள் தானே நீ?
சொல்லுங்க.
நான் யாருன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும், அவர்
யார் சார்?
அவர் யார் தெரியும்? உன் பேர் தெரியலையா
யாருன்னு தெரியும் சாருக்கு, எஸ்ஐக்கு. இன்னும் என்னத்தை பார்க்கல?
சார் நான் ஏன் எதுக்கு
எத்தனை வருஷமா நீங்க இப்போ போலீஸா இருக்கீங்க? நான் எத்தனை வருஷமா அவருக்கு தெரியும்.
சார் அதை வந்து மேட்டர் சொல்லி இப்படி இப்படி பண்றாங்க.
அண்ணா ரைட்டுங்க.
யார் சார்னு கேட்குறோம். இது பண்றது யார் சார்னு கேட்கற குத்தமா அது?
சார்? அந்த ரைட்டர் தான் சார் போய் சொல்றாரு சார்.
ஒன்றும் இல்லை அண்ணா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அது நீங்க போய் ஸ்டேஷன்ல கேளுங்கன்னா ஒத்துக்க மாட்டேன்றாரு.
போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அவரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், பார்த்துக்கலாம்.
கொடுக்கலாம் வாங்க நீங்க.
ஆ பாத்துக்கலாம்.
குவார்டர்ஸில் ஏதோ ஒரு நாட்டு வெடி கொண்டு வெடிச்சுன்னு சொன்னாங்க.
ஆ
எப்போ வெடிச்சது? என்ன மாதிரி சத்தம் கேட்டது? இது என்ன சார் அது?
நாங்கள் இல்லை சார், நான் வெளியூர் போயிருந்தேன்.
ம்
வரும்போது ஒரே கூட்டமாக, போலீஸ் கூட்டமாக இருந்துச்சு.
ம் ம்
அப்போ தான் தெரியுது நாட்டு வெடி மேலே ஒட்டடை அடிச்சிருந்துருக்காரு.
ம் ம் ம்
முதல்ல வச்சுருந்துருக்காங்க. ஒட்டடை அடித்தப்போ கீழே விழுந்து தான் வெடிச்சிருக்கு.
ம் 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 இந்த இந்த பில்டிங் எத்தனை வருஷமாக பயன்படுத்திருக்காங்களா, பயன்படுத்தலையா?
போலீஸ்
கட்டட வருஷம்.
அதோ முதல்ல வந்தவங்க தான் இருபத்தஞ்சி வருஷமாக இருக்காங்க.
ம் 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 உங்கள் பேர் சார்?
சவுண்ட் எப்படி சார் கேட்டது உங்களுக்கு?
ஆ கலியமூர்த்தி.
உங்கள் பேர்? அக்கா, அது ஒன் செகண்ட்.
சார் எத்
சார், எதாக இருந்தாலும் ஸ்டேஷனில் போய் கேட்கணும்.
இல்லை, கேட்டோம் கேட்டோம், தகவல் கேட்டோம்.
கேட்டேன் கேட்டேன் தகவல் கேட்டாச்சுல.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு லோக்கல்
இல்லைங்க, சவுண்டு கேட்டுச்சா?
லோக்கல்ல இருந்தீங்களா?
அதாவது எத்தனை வருஷமாக நீங்கள் இருக்கீங்க இங்கே?
நாங்கள் இருபத்தி மூணு வருஷமாக இருக்கோம்ப்பா.
சரி சரி.
ம்.
இது இந்த பில்டிங் எத்தனை வருஷமாக மூடியே இருக்குக்கா? பயன்படுத்துகிறாளா இல்லையா?
பில்டிங் அது வந்து ஆளுங்க இல்லை, ஆளுங்க இல்லாத வராத வாசி மூடி தான் இருக்குது.
ம் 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 இந்த பில்டிங்கில் சத்தம் கேட்டுதுன்றாங்க.
ம்.
வெடி சத்தம் எப்படி சவுண்ட் அதிகமான அதிகமான சத்தம்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கவங்களாம் கே விசாரிச்சதுக்கு சத்தம் அதிகமாக இருந்தது, நான் வெடிகுண்டா இல்லை பட்டாசானான்னு தெரியலன்றாங்க.
சவுண்டு வந்து
பட்டாசு மருந்துன்னு தான் சொன்னாங்க.
ம் பட்டாசு மருந்து சத்தம் எப்படி இருந்துச்சு?
ம் ம். சத்தம் ஓரளவு சவுண்டு இருந்தது.
ம் ம்
எப்போக்கா நடந்துச்சுன்னா டைம் இருக்கும்க்கா?
நேற்று மதியம் ஒரு மூ மூன்றரை மணி இருக்கும், மூன்றரை
ம் ம்
என்ன
மணி இருக்கும்,
ம்
ஆச்சு அவருக்கு?
அவ்வளோதான்.
என்ன பார்த்தீங்களா?
இந்த போலீஸ்க்கு இருந்து அடிபட்டிருக்கு ஹாஸ்பிட்டலுன்றாங்க.
தூக்கிட்டு போயிட்டாங்க, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்க. யார் பேர் தெரியாதுங்க, எங்களுக்கு தெரியாது.
அடிபட்டவர் சொல்லுங்க சார். வேறு யாரெல்லாம் வந்து போனாங்க இங்கே? இது இந்த நாட்டு வெடி வெடி யாரெல்லாம் பார்த்துட்டு போனாங்க அதிகாரிங்களா?
ஸ்டேஷன்லேருந்து எல்லா ஆஃபீஸரும் வந்து பார்த்துட்டு போனாங்க.
ம்
ம்.
இந்த போலீஸ் குவார்ட்டர்ஸில் கட்டுப்படை யாருன்னா வருவாங்க போவாங்களாக்கா?
இல்லை, எல்லாம் போலீஸுங்களை தவிர வேறு வெளி ஆளுங்க வரமாட்டாங்க. எல்லா போலீஸுங்க தான் வருவாங்க. ஆமாம், டியூட்டிக்கு போகிறவங்க எல்லோரும் வருவாங்க.
உங்கள் பேருக்கா?
என் பேர் மகாலட்சுமி.